இப்போ இந்த படகுல பெப்ளரை பாருங்க. வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு இன்றைக்கி ஒரு வித்தியாசமான விசைப்படகை பற்றி காட்ட போகிறேன். அது எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ நான் காட்ட போகிறேன். நீங்கள் இப்போ பார்த்துக்கிறது அந்த படகுங்க. இந்த விசைப்படகுலாம் எதுக்கு பயன்படுத்துகிறாங்க பற்றி உங்களுக்கு முழு விளக்கமாக தரேன். ஃபுல் வீடியோ பாருங்கள். நீங்கள் இப்போ பார்க்குற இந்த விசைப்படகுகள் எதுக்கு பயன்படுத்துக்கிறது உங்களுக்கு விவரமாக நான் சொல்கிறேன். இப்போ இந்த படகுகளுடைய பாடி வந்து இரும்புனால தான் அமைஞ்சிருக்கு. இந்த படகுகள் சின்னதாக இருக்கும், ஆனால் இதுக்குள்ளே பெப்ளர் வந்து பெருசாக இருக்கும். அது என்ன காரணம் அப்படிங்கிறத காட்டுறேன். இப்போ இந்த படகுகள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓமலூரில் துக்கம் ஹார்பரில் இருக்குது. இந்த படகுகளுடைய பெப்ளர் உங்களுக்கு காட்டுறேன். இந்த படகு சைஸை பார்த்துங்க, சின்னோண்டு சைஸ் படகுக்கு இவ்வளோ பெரிய பெப்ளர் எதுக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்களாங்க, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய லாஞ்சிகள்லையும் இழுவை போட்டுகள்லையும் தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து இந்த சின்ன படகுக்கு இவ்வளோ பெரிய பெப்ளர் எதுக்காண்டி கொடுத்துருக்காங்கன்னா, இது வந்து சுருக்குமடி கப்பலில் பயன்படுத்தக்கூடிய ஒரு இழுவை படகுங்க. சுருக்குமடி கப்பலில் எதுக்குன்னா, சுருக்குமடி வலையை வந்து கப்பல் வந்து சுற்றி வளைஞ்சிருவாங்க. அப்படி வளைஞ்சு அவங்க மீனை சுருக்கிட்டு இருக்கும்போது அந்த கப்பல் வந்து நீவாடுன்னு சொல்லுவோம். அதாவது அது நீரோட்டம் இருக்குல்ல, அந்த நீரோட்டத்துக்காகவும் காற்றுடைய தன்மைகள் மாறும்போது அந்த வலைக்குள்ள அவங்க வளைஞ்சிக்கிற சுருக்குமடி வலைக்குள்ள அந்த கப்பல் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கப்பல்லேருந்து ஒரு மிகப்பெரிய ரோப்பை இந்த படகுனுடைய பின்பகுதியில் வந்து கட்டிடுவாங்க. அதாவது இல்லை கப்ளிங் இருக்குவாங்க. இந்த மாதிரி பார்த்தா தெரியும். இந்த மாதிரி இடத்துல மிகப்பெரிய ஒரு சேக்கல் போட்டு, சேக்கல்னு சொல்றது வந்து இரும்பு ஹூக்கு போட்டு அந்த ஹூக்கில் கயிறை கட்டிடுவாங்க. கயிறை கட்டிட்டு ஒன்று இந்த இடத்துல கட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப அழுத்தமாக இருக்கிற நேரங்களில் வந்து இங்கே பார்த்தா தெரியும், இந்த இடத்துல சென்றால் மிகப்பெரிய கயிறை கட்டி அந்த கப்பலில் வந்து சுருக்குமடி வலைக்குள்ள போயிடாதபடி அந்த படகு வச்சு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கு தான் இந்த கப்பல் பயன்படுது. சின்னோண்டு இந்த கப்பலில் மிகப்பெரிய இன்ஜின் பொருத்திருப்பாங்க, பெரிய இன்ஜினாக இருக்கும். அப்போ தான் இந்த படகு வந்து அந்த கப்பலை வந்து இழுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக இந்த குட்டியோண்டு படகுல அத்தனை பெரிய கப்பலை இழுக்கிறதுக்காக மிகப்பெரிய இன்ஜினை வந்து உள்ளே வச்சுருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த படகுல உள்ள இன்ஜின் இருக்கான்னு தெரியல, நான் ஏறி காட்டலாம்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படியே இருந்தால் காட்ட உள்ள இன்ஜின் இருக்கான்னு தெரியல. இன்ஜின் இருக்குங்க. அதில் இந்த படகுக்கு எவ்வளோ பெரிய இன்ஜின் பாருங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்க வத்த சைஸ் தான் இருக்கும், பார்த்தாலே சின்னோடாக தான் இருக்குது. பார்த்தீங்களா, தெரியுதா? இதில் ஒரு காமெடியான விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேனே. இப்போ இந்த படகுல பெப்ளரை பாருங்க. இதில் உள்ள பெப்ளர் வந்து இதுக்கு இல்லைங்க. அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது ஃபைபரில் ஒரு இலை மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க, அதாவது பெப்ளர் மாதிரி ரெடி பண்ணி இதில் மாட்டிருக்காங்க. ஏன்னா தற்காலிகத்துக்கு இந்த படகை இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சு இந்த படகுக்கு வந்து குட்ராசி பெயிண்ட் கொடுக்குறது. அதாவது வந்து என்ன ஆண்டி பெயிண்டிங்னு சொல்லுவாங்க. கடலில் உள்ள கிருமிகள் வந்து இப்போ கீழே பிடிக்கக்கூடாது இருக்குது. அந்த பெயிண்ட் அடிக்காக கொண்டு வந்து வச்சுருக்காங்க. பெயிண்ட் அடித்து தான் வச்சுருக்காங்க. அது கொண்டு வரக்காண்டி இதில் பெப்ளர் இல்லாதனால இப்போ வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஐடியா பார்த்தீங்களாங்க.
பித்தளையில் இலை போடாமல், இரும்புலையும் இலை போடாமல் ஃபைபரை ரெடி பண்ணி இலை மாதிரி ரெடி பண்ணி மாட்டி வச்சுருக்காங்க. இது வந்து பயன்பாட்டுக்கு வரும்போது இந்த பெப்ளர் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோமா அந்த மாதிரி பெருசாக்கிடுவாங்க. அப்படின்னா தான் இது வந்து இழுவைக்கு பயன்படும். இப்போ இந்த படகுகளெல்லாம் வந்து மராமரத்து பண்ணுறக்காண்டி இப்போ வந்து வச்சுருக்காங்க. இந்த கொட்டாசி பண்ணி கொடுத்தோன்னே மேலே ஓடி உள்ள எல்லா விஷயத்தையும் மாற்றிடுவாங்க. மாற்றிட்டு மிகப்பெரிய அந்த சுருக்குமடி கப்பலுக்கு பயன்படுத்துவாங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களாங்க, இந்த சின்னோண்டு படகு தானங்க அத்தனை பெரிய சுருக்குமடி கப்பல்களை வந்து இழுத்து அந்த வலைக்குள்ள போக விடாமல் சமாளிக்குது. அந்த அளவுக்கு அதனுடைய பெப்ளர்லேயும் இன்ஜின்லேயும் பவர் அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த படகுகள்லாம் பயன்படுது. இவனை வந்து சுருக்கமாக சொல்கிறதா இவன் வந்து கல்கு மாதிரி உள்ளவங்க. ஆள் பார்த்தா தான் சின்னதாக இருப்பாப்புல, கோவம் வந்து ஆள் ரொம்ப பலசாலியாக மாதிரி இருப்பாப்புல. இந்த அளவுக்கு இழுவை பவர் உள்ள ஒரு சின்ன படகு. இந்த பெப்புலரில் எதுக்காண்டி இந்த சுற்றி வளையம் போட்டிருக்காங்கன்னு தெரியுமா? இதுக்கு இடையில வந்து இப்போ வலையோ மாலை உள்ளே போய் அந்த இலையில சுற்றிடக்கூடாது, அதாவது பெப்புலரில் சுற்றிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வளையம் கொடுத்துருக்காங்க. இது இந்த மாதிரி சுருக்குமடி கப்பல்களையும் சுருக்குமடி போட்டுகளையும் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு தான் இந்த படகு பயன்படுது. அவ்வளோ பெரிய கப்பலை இந்த சின்ன படகை வச்சு தாங்க இழுக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு முழு காரணம் அதுக்கு பின்னாடி கொடுத்துருக்கிற இந்த ப்ரொப்பல்லர் தான். இதுக்கு உள்ளே இருக்கிற இன்ஜினும் நல்ல பவரான இன்ஜின். ஓகே நண்பர்களே, நமக்கு பின்னாடி இருக்கிற இந்த சின்ன படகு எதுக்கு பயன்படுதுன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டன் அமைக்கிறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது, அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா? அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கிறேன். பாய்.